வானத்தில் நடக்கிற யுத்தத்தில் ஒரே ஒரு ரத்தத்தின் மூலமாக தான் ஜெயத்தை ஏறெடுக்க முடியும்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
அவர் மீகாவேல் தான், தேவனுடைய தூதர் தான். ஆனாலும் அவர் எதனால மேற்கொண்டார் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினாலும்.
ஆட்டுக்குட்டியான ஆமென் ரத்தத்தினாலும். ஆமென்,
தேவனுடைய வசனம் தான் சாட்சியின் பிரமாணம், தேவனுடைய வார்த்தை தான் சாட்சியின் பிரமாணம், தேவனுடைய சத்தியம் தான் சாட்சியின் பிரமாணம்.
ஆமென், ஆமென். பிரமாணம்.
இந்த பிரமாணத்தின் மூலமாக தான் என்ன பண்றாங்களா அவங்க அவனை ஜெயித்தார்கள்.
அவனை ஜெயித்தார்கள். ஆமென்,
ஏன்னா பிசாசானவனை ஜெயிக்கும்படி ஒரு அதிகாரம் இருக்குதுன்னு சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரம்தான்.
ஆமென், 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 ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த ரத்தத்தின் மூலமாக தான் ஒரு ஜெயத்தை ஏறெடுக்க முடியும். இது எங்கன்னு சொன்னா உலகத்துல மாத்திரமல்ல, வானத்துல கூட.
ஆமென், ஆமென்.
ஏன்னா பரலோகத்துல பிசாசானவன் என்ன பண்ண முடியாது, அங்க யுத்தம் பண்ண முடியாது.
போக முடியாது,
ஏன்னா பரலோகத்துல பிதாவானவர் வாசம் பண்ணுகிற இடம், அது பரிசுத்தமான இடம். அங்கே போருக்கும் யுத்தத்திற்கும் என்ன இல்லை, இடமே இல்லை.
இடமே இல்லை.
ஏன்னா வானத்துல தான் வான மண்டலங்களில் பொல்லாத சேனைகள் இருக்கிறது.
சேனைகளோ. ஆமென்.
எபேசியருக்கு எதிரான நிருபத்தில் சொல்லப்படுகிறது. நிருபம் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல வாசிக்கலாம். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அல்ல, இப்பிரபஞ்சத்தின் அந்த அந்தகார லோகாதிபதிகளோடும்,
மாம்சத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள
பாத்தீங்களா, வான மண்டலங்களில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கும் என்ன உண்டு, போராட்டங்கள் உண்டு.
பொல்லாத ஆவியின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு, போராட்டம் உண்டு. ஆமென், ஆமென்,
ஆமென். நாம ஜெயிக்கணும்னு சொன்னா, நாம யுத்தத்துல வெல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் யுத்தத்துல வெற்றி கொடி ஏற்ற வேண்டும் என்று சொன்னால், ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் நமக்கு தேவைப்படுகிறது.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென்.